கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் ஒரு பருவம் இருக்குது, காலம் இருக்குது. டக்குன்னுலாம் நடக்காது. பிறந்த குழந்தை நடக்கிறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது, ஒம்பது மாதம். கருவில் உருவான குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது, ஒம்பது மாதம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கால வரையறை இருக்குது. டக்குன்னெலாம் நீங்கள் செய்ய முடியாது. கொதி கொதிக்கிறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. தண்ணி அடுப்பு நெருப்பு மூட்டி தண்ணியை தூக்கி வச்சுன்னு கொச்சிடாது, அதுக்கு ஒரு டைமு தேவைப்படுது. ஒரு செடி மரமாகறதுக்கு டைம் இருக்குது, ஒரு விதை முளைக்கிறதுக்கு டைம் இருக்குது. ஸோ காலத்தால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு நேரம் இருக்குது. பருவத்துக்கு நீங்கள் காத்திருக்கணும், பருவத்துக்கு காத்திருக்கணும். காலம்தான் ரொம்ப முக்கியம். காலத்துக்கு நீங்கள் காத்து தான் இருக்கணும். இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் நினச்சபடியெல்லாம் ஆட முடியாது. காலம் உங்களை கட்டுப்படுத்துது. நம்ம எல்லாரையுமே காலம் கட்டுப்படுத்துது. ஸோ காலத்துக்கு ஒத்திசைவு கொள்வது, காலத்தை புரிஞ்சுக்கிறது தான் ஞானம். ஸோ அந்த காலத்தை என்ன தான் நீங்கள் திறமை இருந்தாலும் என்ன பண்ண முடியாது? ஆமாம், நீச்சல் அடிக்கிற திறமையை இங்கே காட்ட முடியாது. எங்கே தான் காட்டினா? தண்ணியில் தான் காட்டணும். அது மாதிரி நீங்கள் காலத்தில் மட்டும்தான் உங்கள் திறமையை காட்ட முடியும். அதுக்காக என்ன பண்ணணும்? காற்று தான் இருக்கணும். காலத்துக்காக காத்திருப்பது தான் வாய்ப்பு. வேறு வழியே இல்லை இங்கே. காலத்தை நீங்கள் ஒத்துக்கணும். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கான ஒரு காலம் வந்தால் தான் நடக்கும். அஞ்சு வயசில் நீங்கள் புள்ள பெற்றுக்க முடியாது. அதுக்கு ஒரு வயசு காற்று தான் இருக்கணும். அதனால் காலத்துக்கு காத்திருக்கிறது தான் சரி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.